வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு பாட்டி என்ன செய்ய போகிறேன்னா, மீன் வறுத்துட்டு எறா மீன் குழம்பு வைக்கிறேன், மீன் வறுக்கவும் செய்கிறேன். எறா வந்து சும்மா பெரட்டல் கொஞ்சமாக செய்கிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை பாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா மீன் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கினேன். இங்கே வரவங்ககிட்ட தான் வாங்கினேன். கிளிச்ச மீன் கிளிச்ச மீன் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப சத்தானது தான். கிளிச்ச மீன் வந்து இந்த என்னமோ ஒரு மீன் சொல்லுவாங்களே, சூற மீன், டூனாவா டூனா, அது சூற மீன் சொல்லுவோம் நம்ம தமிழ்நாட்டில். வெளிநாட்டுக்காரங்களாம் டூனாம்பாங்க. இது அதோடு சேர்ந்தது தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த இது நல்லா சத்தான பொருள், நல்லா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும் அந்த சூ இந்த கிளிச்ச மீன். அப்புறம் வந்து இது கூட ரெண்டு மூணு மீன் கலந்துருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து மத்தி மீன் கலந்துருக்குது. மத்தி மீன், கவலை மீன் எல்லாம் கலந்துருக்குது இதில். அதை வறுத்துற போகிறேன். வெறும் இந்த கிளிச்ச மீன் எடுத்து குழம்பு வைக்க போகிறேன். கிளிச்ச மீன் ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்புக்கு. அப்புறம் எறா, அது ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினேன் பாருங்கள். க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து அப்படியே பெரட்டலாக செய்ய போகிறேன். பாட்டி எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். மீன் வந்து நான் ஒன்று சொல்லணும் உங்களுக்கு. மீன் வந்து க்ளீன் பண்ணும்போது பாட்டி தான் க்ளீன். இங்கே வந்தாக்கா நான் தான் க்ளீன் பண்ணணும். நம்ம பாருங்கள், காக்கா என்னை பேசவே விடாது. இந்த மாதிரி செவுலெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா அது கடல்லையே இருந்து வர்றது. நாட்டு மீனாக இருந்தாலும் சரி, கடல் மீனாக இருந்தாலும் சரி, செவுலை எடுத்துருங்க. செவுலை எடுத்துட்டு வாழையும் செவுலையும் எடுத்துருங்க. இந்த செவுள் பெரும்பாலும் பேர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த செவுள் எடுத்துருங்க. அது நம்மளுக்கு தேவையில்லாத பொருள், அது சாப்பிடவும் முடியாது. அது எது குழம்புல போடுறீங்க? அது கடல்லே இருந்து வர்றது, அதோடைய மண் எல்லாம் அதில் பாசம் எல்லாமே அதில் கலந்துருக்கும். அதனால் செவுலை எடுத்துருங்க. மீனோட செவுலை எப்போவுமே எடுத்துருங்க. பாருங்க, செவுலை எடுத்துகிட்டு தான் பாட்டி அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டேன். மஞ்சள் உப்பு போட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். செவுலோட மீன் குழம்பு வைக்காதீங்க எப்போவுமே. நிறைய பேர் செவுலோடு தான் வைக்கிறாங்க, நான் பார்த்துருக்குறேன். செவுள் வேண்டாம், தேவையில்லாத பொருள் செவுள், அதை எடுத்துருங்க. பாட்டி பார்த்திங்கன்னா எறா பிரட்டலுக்கும் மீன் குழம்புக்கும் சட்டி காய வச்சுட்டேன். இப்போ ரெண்டையும் ஒரே டைமில் தான் பண்ண போகிறேன். பாட்டி என்னென்ன போடுறேன்றதை பாருங்கள். எறா பிரட்டலுக்கு வெறும் சீரகம் போடுறேன், கடுகு போட்டுக்கிறேன். கடுகுல கருவேப்பிலை பாருங்கள். மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுறேன். இப்போ சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் போடல. இது இப்படியே இதில் பொரியட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி காய காஞ்சிருச்சு. மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம்.
கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு இல்லை, வெந்தயம். வெந்தயமும் கடுகு போடலை நான் இந்த மீன் குழம்புக்கு. இது பாருங்கள், நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இது போல். பாட்டி வெந்தயம், சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன் இல்லையா, அது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு வெங்காயம் வெங்காயம் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் இருக்கும்ல, அந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்க மாதிரி ஒரு வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம். ஒரு துண்டு இஞ்சி இடித்து வச்சுருக்கிறேன். இப்போ வெள்ளை பூண்டு வந்து ஒரு கட்டி உரித்து வச்சுருக்கிறேன். ஆனால் அது இடிக்கலை, அப்படியே தான் போடுறேன். இந்த குழம்புக்கு, இந்த கிழிச்ச மீன் குழம்புக்கு அப்படியே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா பொரியட்டும். வெறும் வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம் தான் போட்டிருக்கேன் பெரட்டலுக்கு, எறா பெரட்டலுக்கு. நல்லா செவக்கட்டும். ரொம்ப செவக்க வேணாம், கொஞ்சம் வெங்காயம் செவந்து வரும், பக்குவத்துக்கு வரட்டும். அது கூடயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அந்த மசாலா வெங்காயத்து கூடயே ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. மசாலா கரம் மசாலா பொடி வீட்டில் அரைச்சது தான். ஆனால் அது வறுத்தது ம கரம் மசாலா பொடியெல்லாம் அந்த பிரியாணி செய்கிற அன்னைக்கு வறுத்தேன். வறுத்துட்டு உங்கள் அது பொடி பண்ணிட்டேன். பொடி பண்ணதை உங்கள்கிட்ட காமிக்கலை நான். அந்த சமயம் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அவசரமாக அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுனால நான் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். அந்த வறுத்து ட பாட்டிலில் போட்டு வச்சதை உங்கள்கிட்ட காமிக்கலை. அது வறுத்ததெல்லாம் வீடியோவில் வரும் பாருங்கள். இன்னும் பாட்டி உப்பு போடல. வெங்காயம் அதுவே வதங்கட்டும், எண்ணெயிலே வதங்குறதை தவிர பாட்டி உப்பு போட்டு வதக்கலை. இதுக்கு தக்காளி பழம் போடலை. இந்த பிரட்டலுக்கு தக்காளி பழம் போட வேண்டாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து குழம்பு மிளகா பொடி பாட்டி அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த குழம்பு மிளகா பொடியை தேவைக்கேற்ற போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கேஸை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா வேகணும், அந்த மணம் வரணும் மசாலா. இப்போ பாட்டி இதில் உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு போடுங்க, கல் உப்பு போடாதீங்க. ஏன்னா இது கரையாது. தண்ணியெல்லாம் ஊற்றலை இல்லையா, நம்ம எறா போடும்போது அதில் தண்ணி விடும். அதனால் பாட்டி தண்ணி ஊற்றாம தான் செய்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டு இப்போ மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும், மசாலாலாம் ஒன்று கூடி வரட்டும். இப்போ வந்து குழம்பு பார்க்கலாம். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. பூண்டு வெங்காயம் செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி செவந்து வரும்போது என்ன பண்ணுங்கள், தக்காளி பழம் போடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வரணும். வெந்து வரும்போது தக்காளி பழம் போட்டுக்கணும். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். ஒரு எலும்பு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் கரைச்சி வச்சுருக்கேன் புளி. இது கூட ஒரு மூணு டீஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கணும், குழம்பு மிளகாப்பொடி. அதுலேயும் நான் மஞ்சத்தூள்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேன், அதனால் மஞ்சத்தூள்லாம் போட வேண்டாம். இந்த காக்கா பாட்டியே வீடியோ எடுக்கவே விடாது. நிறைய காக்கா கூடு கட்டி கிடக்குது, கத்திக்கிட்டே இருக்குதுங்க. மிளகாத்தூள் இதில் போட்டு கரைச்சிட்டேன். புளி போட மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா கசங்கி வரட்டும் வெந்து, அதுக்கப்புறம் இதை ஊற்றிக்கலாம் குழம்பு. காக்கா ரொம்ப தொல்லை, கூடு கட்டுறாங்க போல இருக்குது, அதனால் ரொம்ப கத்த பாருங்கள். தக்காளி பழம் நல்லா கசங்கி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா வந்துருச்சு பாருங்கள் தக்காளி பழம். இந்த சமயத்தில் என்ன பண்ணலாம், கரைச்சி வச்ச புளி மிளகா பொடி உப்பு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ எறா எப்படி வந்திருக்கு, அந்த எறா இன்னும் போடலை. மசாலா எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். மசாலா பார்த்திங்கன்னா நல்லா மசாலா கூடி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து எறா போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எறாவை போட்டுருவோம். உப்பு அதிலே போட்டிருக்கேன், போதும். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம் சாப்பிடும்போது. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கும் அந்த உப்பு. இப்போ எறா பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்துச்சுன்னா லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால தான் மசாலாலாம் ரெடி ஆனோடனே பாட்டி இதில் போட்டிருக்கேன், இப்போ போட்டிருக்கேன். இது மூடி வச்சிடலாம், நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருக்கலாம், எறா வேகட்டும். இப்போ திறந்து பார்ப்போம்.
சூப்பராக மசாலாலாம் அதில் சேர்ந்து வந்துட்டு பாருங்கள். சிம்மில் வச்சு தான் இதெல்லாம் நான் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டேன் பாட்டி. எறா ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. எறா பெரட்டல் இப்படி தான் செய்யணும். தக்காளி பழம் போடவே போடாதீங்க. எறா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அப்படியே பீஸ் பீஸாக ஆகுது பாருங்கள். எறா நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. சூப்பராக வந்துருச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எறா வேக வேணாம். அந்த பாருங்கள், பீஸ் பீஸாக வந்துருச்சு எறா. தக்காளி போடல பாட்டி, வெறும் வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், மிளகாப்பொடி. அது வீட்டில் குழம்பு மிளகாப்பொடி தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை இதுக்கு மேலே போட்டுறேன். அந்த ஸ்டவ் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். தெரியுதா என்னன்னு தெரியாது உங்களுக்கு. எவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன் அந்த ஸ்டவ்வில். அப்படி தான் வச்சு வேக வைக்கணும். கொஞ்சம் டைம் தான் எடுத்துக்கிறோம், ஆனால் அந்த மாதிரி தான் வச்சு வேக வைக்கணும். உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன், எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஸ்டவ் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ரெண்டு டிஷ்ஷு ஒன்றா செய்யும்போது ரெண்டையும் கட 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 கடன்னு எரிய வைக்காதீங்க. அதனால சிம்மில் வச்சிங்கன்னா அது அது பாட்டுக்கு அது வெந்து வரும். அழகாக சிம்மில் நல்லா வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஏறா தொ ஏறா பெரட்டல் மூடி வச்சிடலாம். குழம்புக்கு பாருங்கள், குழம்பு கொதிக்கிற வரைக்கும் பாட்டி ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கிறேன். அது நல்லா கொதித்து மீன் போடும்போது ஸ்லோவாக வச்சுருவேன். அந்த மாதிரி தான் ப என்ன பண்ணுங்கள், ஸ்டவ் எரிய வைக்கிறதுல தான் இருக்குது நம்ம குழம்பு, நம்ம சமைக்கிற சமையல். குழம்பு திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துருச்சு. இப்போ பாட்டி மீன் போட்டுக்கிறேன். நல்லா வாசம் அடிக்குது கம்ம கம்ம கம்மன்னு. மீன் கூட பாருங்கள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த இந்த கிளிச்ச மீனை இப்படி தான் பண்ணணும். இல்லாட்டி ஒரு மாதிரி அது மீன் வந்து ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும் அந்த மீனை பிச்சு சாப்பிடும்போது. அதனால கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூள், வெறும் மிளகா பொடி கொஞ்சோண்டு போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை குழம்புல போட்டுறேன். இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த மீன் வந்து நல்லாயிருக்கும். சூற மீன் சமைச்சிங்கன்னா கூட அந்த மாதிரி தான் சமைங்க. இப்போ குழம்புல போட்டுறேன் மீன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
மூடி வச்சிடலாம். மீன் போட்டோம் இல்லையா, கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஏன் பாட்டி இந்த வீடியோ காமிக்கிறேன்னா, பாட்டி நிறைய மீன் குழம்பு காமிச்சிருக்கிறேன், நிறைய எறா தொக்கெல்லாம் காமிச்சிருக்கிறேன். பாட்டிக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா. இன்றைக்கி பாட்டி என்ன லஞ்ச், அது உங்களுக்கும் கொஞ்சம் ஏதாவது அபிப்பிராயம் வரும் இல்லையா. சரி இந்த டிஷ்ஷு நம்ம இன்றைக்கி சமைக்கலாம் அப்படி நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க இல்லையா. அதனால தான் பாட்டி இன்றைக்கி லஞ்சை வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எறா தொக்கு, எறா வ பெரட்டல், மீன் குழம்பு, மீன் வறுவல். மீன் வறுத்துட்டேன் பாட்டி, மீன் வறுத்து வச்சுருக்கிறேன். எல்லாம் வீடியோவில் காமிச்சோம்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகும். மீன் வறுத்து வச்சுருக்கிறேன். ரசம் வச்சுட்டேன் பாட்டி, ரசமும் வச்சாச்சு பாருங்கள். ரசமும் ரெடி, ரசம் ரெடி. அதுக்குள்ளேயும் ஊற்றி ரெண்டு கிளாஸ் ஊற்றி கொடுத்துட்டேன் குடிக்கிறதுக்கு பசங்களுக்கு. ரசம் ரெடி, மீன் வறுவல் ரெடி, மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பாட்டி கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடலாம். இப்போ திறந்து பார்ப்போம், பார்க்கலாம். குழம்பு சூடாக இருக்குது. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம், கொத்தமல்லி தழையை போட்டுடலாம். இதுக்கு மேலே கொ கொதிச்சா குழம்புலாம் மீன் உடஞ்சிரும். ஸ்ட கேஸை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு எடுத்து காமிக்கிறேன். இதுக்கு மேலே கொதிச்சா உடஞ்சிரும் மீன். குண்டு கரண்டியை போட்டோம்னாவே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் எடுக்கிறது. இந்த பாருங்க, மீன் குழம்பு ரெடி, கிழிச்ச மீன் குழம்பு ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் கொஞ்சம் நேரம் மண்சட்டி இல்லையா, கொஞ்சம் நேரம் கொதிக்க தான் செய்கிறேன். எறா பெரட்டல் ரெடி, மீன் குழம்பும் ரெடி, மீன் வறுவலும் ரெடி. பார்த்திங்கன்னா மீன் வறுவலும் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி லஞ்சு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அதுதான் யோசிப்பீங்க, என்ன செய்யலாம் இன்றைக்கி என்ன செய்யலான்னா. பாட்டி இன்றைக்கி மீன் தெருவில் வந்துச்சு வாங்கினேன், எறா வதக்கல் எறா பெரட்டல் செஞ்சுட்டேன், மீன் குழம்பு செஞ்சுட்டேன், கொஞ்சம் மீன் எடுத்து வறுத்துட்டேன். அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சது. ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குழந்தைங்களுக்குலாம் கொடுத்து அசத்துங்க. Thank you.